முடிச்சு விட்டானோ மக்களே, முடிச்சு விட்டானோ. இதெல்லவா ப்ரமோ, இதெல்லவா பிக் பாஸ் வீடு பத்தி எரியுதோ இல்லையோ. ஆனா இருந்தாலும் ராணோ உனக்கு இவ்வளவு பொறாமை இருக்க கூடாதா தம்பி? அதாவது பொறாமைகள் இருக்கலாம், ஆனா இவ்வளவு இருக்க கூடாது. நானும் நேத்துல இருந்து கவனிச்சுட்டு தான் இருந்தேன். அந்த டீம் மேல ஒரு மாதிரி கடுப்புலேயே சுத்திட்டு இருந்தேன். முக்கியமா ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின், ஜெஃப்ரி இந்த 4 பேரையுமே நீ அட்டாக் பண்ணு அட்டாக் பண்ணு உட்காந்து பேசிட்டு இருந்தது எல்லாமே நாங்க லைவ்ல பார்க்க தான் செஞ்சோம். ஆனா இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி போய் அட்டாக் பண்ண நாங்க எதிர்பார்க்கல. பரவாயில்லடா பரவாயில்ல, வீட்டுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கேன். சாட்டர்டே சண்டே கண்டென்ட் பத்தி எரிய போது. முக்கியமா எங்க அண்ணன் பக்கத்துல ஒரு எஜுகேட்டட் பர்சன் நிக்காரு. அவரை பத்தி நம்ம கடைசியில பேசலாம். அவர் வெல் எஜுகேட்டட் பர்சன். இந்த வீட்டுல ஏதாவது ஒரு பெண்மணி இப்படி கீழே உட்கார்ந்திருந்தா மட்டும் குறை சொல்லுவாரு. ஆனா ஏதோ ஒரு பெண்மணியை பார்த்து எவனாச்சும் அப்படின்னு சொல்லி திட்டிட்டா எங்க அண்ணன் அப்படி பார்த்துட்டு இருப்பாரு. அவரை பத்தி நம்ம கடைசியா தூக்கி போட்டு அடிக்கலாம். ஏன்னா அவர் அடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோ பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரமோக்கான கண்டினியூட்டி தான். ஃபர்ஸ்ட் ப்ரமோல நீங்க ஒரு சீன் பார்த்திருப்பீங்க. நம்ம ராணுவ என்ன பண்ணிருப்பான்னா ஜெஃப்ரியை வந்து லாக் பண்ணிருப்பான். லாக் பண்ணாம இந்த பொம்மையோட சேர்த்து வச்சு வயித்தோட சேர்த்து வச்சு லாக் பண்ணிருப்பான். அதனாலதான் ஜெஃப்ரி என்ன பண்ணுவானா, விடுறா விடுறா விடுறான்னு கையில குத்திட்டு இருப்பான். அப்ப பயங்கரமா வயித்தை லாக் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அப்ப இந்த இடத்துல ராணுவ ஏதோ சொல்லியிருக்கான், என் கழுத்தை இப்படி பண்ணிட்டான் ரயான், என் கழுத்துல லாக் பண்ணிட்டான், என் கழுத்து சோக் ஆகாத அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கான். இதுக்கு தான் ஜாக்லின் அங்க சொல்றாங்க, டேய் உன் கழுத்து எப்படின்னா அப்ப நீ வயித்தை லாக் பண்றல, வயிறு சோக் ஆகாதா, வயித்துல மட்டும் சோக் ஆகாதா, நீ ஒரு லாக் பண்றல, நீ அதை ஒழுங்கா பார்க்க மாட்டேன்னு சொல்லி கேட்டப்போ தலைவன் கோவம் வந்துச்சு. ஏய் எப்படா நீ எப்படா என்ன கேக்குறேன்னு சொல்லிட்டு ராணுவுக்கு கோவம் வந்து நேரா போயிட்டு ஜாக்லின்ட்ட, நீ பாத்தியா நீ பாத்தியா, நீ பாக்கல நீ பாக்கல, அப்ப மூடிட்டு உட்கார் அப்படின்ட்டான். என்னடா சொன்ன தம்பி இப்போ? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே. அப்படி லைக் போட்டா வீடியோ அடுத்த சஜஸ்ட் ஆகும். லைக் போட்டு விடுங்க. என்ன சொன்ன எனக்கு புரியல. ஓன் தானே சொன்ன. ஓ மூடிட்டு உட்காரா, சூப்பர்ரா தம்பி, வேற லெவல்ரா. அப்போ ஆள் ஒரு முடிவோட தான் இருக்காப்ல. இந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது பண்ணா பட்டாசா கிளம்பிடலாம்னு சொல்லி முடிவோட வந்திருக்காப்ல. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, எங்க அண்ணன் அப்படி சொல்லும் போது, அதாவது நம்ம ராணுவ சொல்லும் போது சைட்ல வெல் எஜுகேட்டட் பர்சன், எஜுகேஷனை பத்தி பேசுவார்ல, அந்த அண்ணன் சைட்ல அப்படி பார்த்துட்டு இருக்காரு. அவரை கடைசியில் அடிப்போம், கடைசியில் அடிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. சோ இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு சௌந்தர்யா டென்ஷன் எந்திரிச்சு வந்தாங்க. சௌந்தர்யா டக்குன்னு எந்திரிச்சு, ஏய் அப்ப சொல்ற நீ யாரா மாதிரி ஒழுங்கா பேசிக்கோடா, ஒழுங்கா பேசுறா, ஓ அதெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா ஒரு சைடு ஏறுறாங்க. ஏறி ஏறுன்னு ஏறும்போது சௌந்தர்யா ஏய் நீ அமைதியாரு, ஏய் நீ மூடிட்டு நீ மூடிட்டுன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா சொல்றான். ராணோ சூப்பர் ராணோ சூப்பர் ராணோ. அதாவது நீங்க வந்து ஒரு முடிவோட இருக்கீங்க, இந்த வீட்டுக்குள்ள எல்லாம் நம்மள டம்மின்னு சொல்லிட்டாங்க, நம்ம ஒரு அளவுக்கு ஆக மாட்டோம், நம்ம கிட்ட ஒரு கண்டென்ட்டும் வரல. அதனால இவன் என்ன ஐடியா பண்ணிட்டான்னா கண்டென்ட் கொடுக்கறாலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இது காலையிலே வந்து முத்துக்குமரன் சொன்ன மாதிரி தான், இவன் இன்னசென்ட் இன்னசென்ட் எல்லார்ட்டும் போய் காட்டிக்கிறான். ஆனா இவன் இன்னசென்ட் கிடையாது. இவனுக்கு கேம் ஆட தெரியல, அவ்வளவுதான். இந்த கேமை எப்படி ஆடணும்னு தெரியல. அதனால இவன் ரொம்ப இன்னசென்ட் மாதிரி அப்படியே எல்லாட்டையும் காமிச்சுக்கிட்டு அப்படியே எல்லாட்டையும் ஒரு நல்ல பேர் எடுக்க ட்ரை பண்றான். ஆனா இவன் என்ன பண்றான், இவங்க எல்லாம் ஸ்கோர் பண்றாங்க. முக்கியமா ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின் ஸ்கோர் பண்றாங்க. இந்த ஸ்கோரிங் இடையில போய் நம்ம இவங்களை அடிச்சு நம்ம அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணி கெத்து காட்டணும்னு முடிவு பண்ணி தான் இந்த ஒரு வேலையை காட்டிட்டான். அப்ப அந்த இடத்துல சௌந்தர்யா போட்டு ஏறி ஏறி நேர்றாங்க. ஏய் என்னடா நீ வார்த்தையோட வளைச்சுக்காத, பார்த்து பேசிக்கோ, மரியாதை கொடுத்து பேசுற அப்படிங்கும்போது நீ ஃபர்ஸ்ட் மரியாதை கூட, நீ மட்டும் என்ன தலையை தலையாட்டுறான், உன்ன தூக்கிட்டு வந்துரோட தலைய, ஏன்டா இப்படி உன் முன்னாடி இப்படி தலையாட்டுறது உனக்கு மரியாதை கம்மியா இருக்காடா, இப்படி எப்படி உன் முன்னாடி இப்படி தலையாட்டணும்னே உன் மரியாதைலாம் இறங்கி கீழே போயிட்டா. இப்போ நீ அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து ஓ மூடிட்டு உட்காருன்னு சொன்னி, அது இது நீ ரயானை பார்த்து சொல்லி தான் நான் வேற லெவலில் உனக்கு கை தட்டியிருப்பேன், சூப்பர் சண்டே போடுங்கடா சண்டே போடுங்கன்னு இருப்பேன். ஏன்னா அது தப்பு தான், இருந்தாலும் ஒரு ரயானை பார்த்து சொல்லும்போது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கலாங்களா. ஆனா சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி சொல்லும் போதே தெரிஞ்சு போச்சு உன்னோட கேரக்டர் வேற லெவல் ப்ரோ, வேற லெவல். பக்கத்துல எங்க அண்ணன் வெல் எஜுகேட்டட் பர்சன் இருக்காரு, அவரை நான் கடைசியில பார்க்கலாம், கடைசியில பார்க்கலாம். சோ இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கும்போது திருப்பி அந்த இடத்துல ஜாக்லின் செம்ம டென்ஷனே ஒரே வார்த்தை தான், ஏய் பார்த்து பேசிக்கோ, இந்த ஓல்லாம் சொல்ற வச்சுக்க, அதை சொன்னா வேற மாதிரி இறங்கும் போது டக்குனு இங்க இருந்து தலைவர் நக்கலா, ஏய் Jacqueline sorry Jacqueline, Jacqueline sorry Jacqueline வர்றாரு. அப்படியே தம்பி நக்கல் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு, பட் பரவாயில்ல, அதாவது இருக்கணும், இருந்தா தானே சாட்டர்டே சண்டே நமக்கு கண்டென்ட். இந்த இடத்துல ஜாக்லின் தரமா ஒரு சம்பவம் பண்ணா வேற லெவல் சம்பவம். இந்த இடத்துல வேற எவன் இருந்தாலும் இப்படி பேசியிருக்க வேண்டாம் எனக்கு தோணுது. ஏன்னா ஜாக்லின் பயங்கர போல்டா பேசுறேன், நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஜாக்லின் ஒரே வார்த்தை தான், நானும் செவனில ஒரு விடுவிட்டு சாரி கேட்கவா, செவிடுவாக்க விடவா, செவிட்ட பேசுற ஒரு சாரி கேட்கவான்னு கேட்கும்போது ராணாவால பேச முடியல. ராணா வாயை அடைச்சு போய் நிக்கிறாப்புல. இல்ல நல்லா அவன் நோட் பண்ணீங்கன்னா ராணாவை தடுக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் வந்து நிற்கான், அருண் மட்டும் தான் வந்து நிற்கிறான். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கூட நல்லா நோட் பண்ணீங்கன்னா அருண் மட்டும் தான் ராணுவ தூக்கிட்டு போவான், அருணும் நம்ம முத்துக்குமாரன் மட்டும் தான். மத்தபடி இந்த விஜய் விஷால் வெல் எஜுகேட்டட் பர்சன் எங்க அண்ணன் சத்யா அவரெல்லாம் அதுக்குள்ள இல்ல, அவரை பத்தி நம்ம கடைசியில பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. சோ மொத்தத்துல இங்கேயுமே ராணா வந்து நம்ம அருண் தான் தள்ளிட்டு போறேன், சும்மாரா சும்மாரான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த சௌந்தர்யா பிடிச்சி டென்ஷனாய் காத்து காத்துன்னு கத்துறாங்க. இந்த வார்த்தை விடுற வச்சுக்க, அதை பார்த்து பேசிக்கோ, ஒழுங்கா பேசிக்கோ அப்படின்னு மாதிரி பயங்கரமா கத்துறாங்க. அப்ப கடைசியில திரும்ப திரும்ப அவன் பேர் என்ன, ராணா வந்து இதை சொல்லி முடிச்சு தலைவர் சாரி கேட்கிறார். சாரி கேட்டேன்னு ஆப்போசிட்ல இருந்து சௌந்தர்யா ஒரே வார்த்தை, ஏய் உன் சாரி புரியல இங்க வேணா போடா அப்படின்னு போது சைட்ல பார்த்தா எங்க வெல் எஜுகேட்டட் பர்சன் சைட்ல லைட்டா சிரிச்சிட்டு இருக்காப்ல. பரவாயில்லண்ணே, சூப்பர். இதே இடத்துல உங்களுக்கு சொந்தமான ஆள் யாராச்சும் ஒருத்தர் இப்படி ஒரு பொண்ணு இப்படி நிற்கும் போது ஒரு பையன் இந்த மாதிரி டக்குனே உட்கார்றா அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க இப்படிதான் சிரிச்சிட்டு இருப்பீங்களானே. வெல் எஜுகேட்டட் பர்சன்லானே நீங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு தரையில உட்கார்ந்ததுக்கே பெருசா பேசலனே, வெல் எஜுகேட்டட் பர்சன் தானே, எப்படி உட்காரணும்னு தெரியாதா? அது உனக்கு அப்படி தெரிஞ்சப்போ இங்க ஒருத்தன் ஒரு ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து ஓன்னு கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு இருக்கான். அப்போ லாலிபப் சூப்பரியானே கேட்டேன், லாலிபப் சூப்பரியானேன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை ப்ரோ. சைடில் பார்த்தா அந்த பக்கம் புதுமண தம்பதிகள் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. நம்ம விஜய் விஷால் தர்சிகா. அவங்களுக்கு இங்கே கொலையே விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கு அவங்க லைஃப் தான் முக்கியம். அவங்கள பாவங்க அனுப்பி வைங்க எங்கேயாச்சும், ஏன்னா அவங்க ரொம்ப ஆசைப்படுறான்னு நினைக்கிறேன். இந்த கோ ஈகோ ஒன்று இருக்கேன், எப்பா அந்த பாஸ்போர்ட்ல ரெண்டு மூணு முத்திரை குத்தி அவங்கள தாய்லாந்து பக்கமா எங்க ட்ரிப்பு கிப்பு அனுப்பி வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தத்துல ராணுவ இந்த இடத்துல அவனுக்கான வன்மத்தை காட்டிட்டான்னு சொல்றதை விட அது வன்மம் கிடையாது, ஆர்வ கோளாறுத்தனத்துல பொறாமையில இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான். சிம்பிளா சொல்ல போனா அவனுக்கு பொறாம ப்ரோ. ரெண்டு நாளா நானும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவனை வந்து எல்லாரும் ஈஸியா அடிச்சு போடுறானு, அவனை வந்து அவனுக்கான காரணத்தை சொல்லி எல்லாரும் முடிச்சு விட்டுறானு. அதனால இந்த டீம் மட்டும் ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருக்க, இந்த டீம் மட்டும் நல்லா ஆடுது, இந்த டீமை முடிச்சு கட்டணும்னு சொல்லி இந்த டீம் மேல ஒரு ஸ்கோர் வச்சான். நேத்து கூட இதை நிறைய இடத்துல பேசியிருக்கான், நம்மளால நோட் பண்ண முடிஞ்சுச்சு. நேத்தியும் அவுட் ஆகி வெளியே தான் உட்காந்துருந்தா. நேத்து இவனுக்கும் அந்த கேமுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்ப கூட இவன் என்ன பண்ணான், நேரா விஜய் விஷால்ட்ட சத்யாட்ட அருண்ட்டெல்லாம் போய் நின்னுட்டு அவனை தூக்குனா ஈஸியா இருக்கும், ரயானை மட்டும் தூக்கியிருக்கேன், ரயானை தூக்குனா மத்த எல்லாரும் ஈஸி தான் சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தான். அப்பவே என்னால ஒரு விஷயம் நோட் பண்ண முடிச்சு, இவனுக்கு ரயான் மேல பயங்கர பொறாமை. நம்மளும் வைல்ட் கார்டா தான் வந்திருக்கோம், ஆனா ரயான் பயங்கரமா ஸ்கோர் பண்றான், நிறைய பேர் கூட சூப்பரா பேசுறான், ஒரு பொண்ணு கூட நல்லா பேச ஆரம்பிச்சா. நான் பவித்ரன் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றேன், அவ இம்மே அதை கூட மதிக்க மாட்டேங்கா அப்படிங்கிற ஒரு பொறாமையில இவன் ஒரு விஷயங்களை பண்ணிட்டான். இந்த விஷயங்களை பண்ண பிரச்சனை இல்லை, அந்த சண்டை போட்டு கூட பிரச்சனை இல்லை, அந்த சண்டை கூட நான் சூப்பரா பார்த்தேன், ஒன்றும் பிரச்சனை. ஆனா இந்த இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுருக்கான் தெரியுமா, இந்த வார்த்தைக்கு விஜேஎஸ் கரெக்டான ஒரு முடிவு எடுப்பார் நான் நம்புறேன். மக்களும் கரெக்டா முடிவு எடுப்பாங்க. சும்மா நாச்சும் ஒரு வார்த்தையை விட்டோன்னே ஃபயர் விடுறதெல்லாம் தப்பு. அந்த சண்டைக்கு ஃபயர் விட்டீங்கன்னா வேற லெவல். ஏன்னா சண்டை ஓகே தான், ஒரு டாஸ்க் நார்மலா சண்டை இருக்கும், அந்த சண்டையில சில பல விதிமீறல்கள் இருக்கும், எல்லாமே ஓகே தான். இந்த இடத்துல அவன் வார்த்தையை விட்டது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் அந்த திரும்ப திரும்ப வரமான அப்படிதான் பேசுவேன், நீ மூடிட்டு உட்கார மூடிட்டு உட்காருங்கிறது இது ஒன்றும் உங்க அப்பா வீட்டு வீடு இல்லை தம்பி, சரியா? உங்க அப்பா வீடு இல்லை, இங்க யாரும் மூடிட்டு உட்கார முடியாது. உனக்கு எந்த அளவுக்கு அந்த ஓ போடுற அளவுக்கு தைரியம் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இருக்கு. இந்த இடத்துல ஜாக்லின் சிம்பிளா ஒண்ணு பண்ணிருக்கணும், செருப்பு எடுத்து செவனிலே விட்டுறணும். செருப்பு எடுத்து செவனிலே விட்டு உனக்கு அவ்வளவு இது இருக்கா, ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து உனக்கு ஓன்னு சொல்ற அளவுக்கு தைரியம் இருக்கா, வாங்கிக்கோன்னு சொல்லி ஒரு செருப்பை வாயில கொடுத்து இன்னொரு செருப்பை வச்சு செவுட்டிலே கொடுத்து ரெட் கார்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருந்தா கூட ரொம்ப நல்லா இருந்திருக்கும். சத்தியமா சொல்றாங்க, இந்த மாதிரி ஆளுக்கு ரெட் கார்டு வாங்கிட்டு வந்துட்டே இருக்கணும். இவெல்லாம் ஒரு ஆளா? இவெல்லாம் ஒரு ஆளு மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்து ஓம் பாரான் கீம் பாரான் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமா? இதுல சைட்ல ஒருத்தரை பத்தி நம்ம பேசலாமா? எங்க அண்ணன் ஓட்ட சட்டையை பத்தி நம்ம பேசியானோம். நீ எப்பதான் பேசுவ, நீ எப்பதான் சண்டைக்கு வருவ? நான் நேத்துக்கான டாஸ்க்லயும் ஒன்று பார்த்தேன். நேத்துக்கான டாஸ்க்ல விஜய் விஷால் மேல சும்மா படுத்திருந்த, நீ ஒரு இளவையும் பிளாக் பண்ணல, சரியா? பிளாக் பண்ணாம சும்மா படுத்திருந்து கடைசியில் ஒரு டைலாக் விட்டா இப்படி அண்ணனா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்டா பாத்துக்கலாம் மச்சான் சீன் போட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு டாஸ்க் ரெண்டு ரவுண்ட் நடந்துச்சு, ரெண்டு ரவுண்ட் ஒரு ஆணையும் போடுங்கள. இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு ஒரு சண்டை நடக்குது. அந்த சண்டையில உன்னால இடையிலவே தடுக்க கூட தைரியம் இல்ல. பின்னாடி விஜய் விஷால் நீங்க ரெண்டு பேரும் என்ன புடுங்கறதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல, தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா எனக்கு வேணும். நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவு சீன் போடுறீங்க. ஒரு ஆளை பார்த்து வெல் எஜுகேட்டட் தானே, எஜுகேட்டட் பர்சன் இப்படி இருக்க மாட்டாங்கன்னு சொல்ற. நீ எஜுகேட்டட் தானே, உன் பக்கத்துல ஒருத்தன் திட்டுறான்ல ஒரு பொண்ணை, கேட்க வேண்டியதானே? என்னத்த லாலிபப் சூப்ரியானே கேட்கிறேன், லாலிபப் சூப்ரியா அவனாச்சும் பரவாயில்ல, தர்சிகா உட்காந்து உரசிட்டு உட்காந்துருக்கான், அவனுக்கு அதுதான் வேணும், அவனுக்கு வேற இலவு வேணாம், அவன் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு தர்சிகா கூட உட்காந்துட்டான். நீ அதை பார்த்துட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் உரசுறதை பார்த்துட்டு இருக்கியா? அதாவது முதுகு இந்த பேர் என்ன, சோல்டர் உரசுறத சொன்னேன், அதை பார்த்துட்டு இருக்கியானே? ஏன்னா நீ அந்த நேரம் தான் பார்த்துட்டு இருக்க. இவனை மாதிரி நான் சொல்றேன்ல ப்ரோ, சிம்பிளா சொல்லிட்டா, நான் எவ்வளவுக்கு எவ்வளவு வீட்டுக்குள்ள விஜய் விஷால தொடநடிங்கன்னு சொல்றோம், அதே மாதிரி சத்யாங்க ஒரு நபரும் இருக்கிற மிகப்பெரிய பயந்தாங்களே தொடநடி. அவனால நேத்து ரயானை கூட சமாளிக்க முடியல, இவ்வளவு பெருசா இருக்கான்ல. நேத்து நம்ம சௌந்தர்யா சொன்ன மாதிரி தான், மேல இல்ல, அதை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டான், அது இருக்கான்னு கூட நமக்கு தெரியல. மொத்தத்துல இங்க ஒரு சண்டை நடக்கு, அந்த சண்டையை கூட பிரிச்சு விடணும், அந்த சண்டைக்கு நடுவுல கூட போனாங்கிற ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட இல்ல, ஒரு காமன் சென்ஸ் கூட இல்ல. நீ அடுத்தால பத்தி எஜுகேட்டன் பேசுற தெரியுமா? முத ஒன்ன சொல்லணும் ப்ரோ, சொல்லணும் சொல்லணும், அதான் வேற ஒண்ணும் இல்ல. இதுக்கு எல்லாம் தீபக் வர்றாரு, தீபக் என்ன யோசிச்சுட்டு வந்துருமா, முடிச்சுட்டானு போங்க, நம்ம கேப்டன்சியை முடிச்சுட்டான்னு சொல்லி தீபக் யோசிச்சுட்டு இருப்பாரு. மொத்தத்துல வீடு ஒரு மாதிரி போகுது. இந்த இடத்துல ராணோ வேணும்னு பண்றாங்கிறது பக்காவா தெரியுது. இந்த இடத்துல ரயான் நினைச்சிருந்தா சண்டைக்கு போயிருப்பான். ரயான் வந்து ரயானுக்கு அடி இந்த இடத்துல அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ரயான் அந்த பக்கம் போயிருக்கான், ஜெஃப்ரி அந்த பக்கம் இருக்கான். சிம்பிள் ப்ரோ, ஜெஃப்ரி ரயானும் ஏறினாலே இப்போ ராணோ ஓடிடுவான். ஐயோ என்ன விட்டுருக்கா சாமி அப்படின்னு ஓடிடுவான். அவனும் அப்படிப்பட்ட ஒரு கேஸ் தான். அவன் இந்த இடத்துல சீன் போடணும்னு சொல்லி சீனை போட்டுட்டு இருக்கான், மாட்டிப்பான், எவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல, மாட்டிப்பான். அண்ட் கேர்ள்ஸ், நீங்க ரெட் கார்டு கூட வாங்கினா பிரச்சனை இல்லை, அது நமக்கு நல்லதுதான். ஒரு செருப்பு வாயில கொடுத்துட்டு இன்னொரு செருப்பை வச்சு அடிச்சுட்டு வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? பாத்துக்கலாம்.